கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் செய்தியின் தலைப்பு ஆவியும் ஆத்துமாவும் ஒன்றா? ஆவியும் ஆத்துமாவும் ஒன்றா வேறையா என்பதை அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று பகுதி நமக்குள் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலர் நூதனமாக போதிக்கிறார்கள். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு பைபிள் ஸ்டடிக்கு கலந்து கொள்ளும்படி என்னை ஒரு பாஸ்டர் கூப்பிட்டார். நான் சொன்னேன், ஒரு சில இடங்களில் நான் பைபிள் ஸ்டடி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், வர வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். அவர் சொன்னார், பாஸ்டர் நீங்கள் நிறைய கற்றுக்கணும் வாங்கன்னு சொன்னார். நானும் கற்றுக்கொள்கிற மனப்பான்மையில போய்விட்டேன். போன போது அங்கே ஒரு பாஸ்டர் வந்திருந்தார். போதிக்க ஆரம்பித்தார். ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று அல்ல, ஆவி சரீரம் இரண்டு மட்டும்தான். ஆவியும் ஆத்மாவும் ஒன்றுதான். ஆங்கிலத்திலே அநேக இடத்திலே ஆவி என்றாலும் ஆத்மா என்றாலும் Spirit என்றுதான் எழுதப்பட்டுள்ளது. ஆகவே சரீரம், ஆத்துமா அல்லது ஆவி ரெண்டு தான், ரெண்டு பகுதி தான் என்று போதித்தார். அநேகர் ஆமேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 25-30 பேர் இருந்தாங்க பாஸ்டர்ஸ். நான் கையை தூக்கினேன். என்னன்னு கேட்டாரு. நான் கேட்டேன், ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாள் இருந்தபோது சர்ப்பத்தின் சொல்லை கேட்டு ஆண்டவர் விலக்கின கனியை சாப்பிட்டாங்க இல்லையா? அந்த நேரத்திலே அவர்களுக்கு மரணம் எதிலே வந்தது? சரீரத்திலா ஆவி ஆத்மாவிலா என்று கேட்டேன். உடனே அவர் சொன்னார், சப்ஜெக்ட் முடிஞ்ச உடனே கடைசியாக நான் சொல்றேன்னு சொன்னார். முடிஞ்சதுக்கு அப்புறமா அவரை போய் பார்த்தேன். அவர் சொன்னார், நான் சரியா ப்ரிப்பேர் ஆகிட்டு வரல, அடுத்த மாதம் சொல்றேன்னு சொன்னார். அடுத்த மாதம் போனேன். அவர் வேற சப்ஜெக்ட் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டார். முடிஞ்சதுக்கப்புறம் அவரை பார்க்கலான்னு பார்த்தா ரூம்குள்ளே போயிட்டார். அடுத்த நாளிலே அந்த கோஆர்டினேட் பண்ணி நடத்துகிற, அரேஞ்ச் பண்ணி நடத்துகிற அந்த பாஸ்டரை பார்க்க போனேன். போன உடனே அவர் சொன்னார், நீங்கள் அவரை கேள்வி கேட்குறீங்க, அவர் நல்லா தானே பிரசங்கம் பண்ணுறாரு, என்ன தவறாக போதிக்கிறாருன்னு கேட்டார். உடனே அந்த பாஸ்டர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன் ஒரு சில காரியத்தை. ஏதேன் தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் இருந்தபோது ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்கள் புசித்தால் சாகவே சாவீர்கள் என்று சொன்னார். சர்ப்பத்தின் சொல்லை கேட்டு ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே மரணம் வந்து விட்டது. ரெண்டு விதமான மரணம். ஒன்று சரீரத்திலே மரணம், மற்றொன்று ஆத்தும மரணம். ஸ்பாட்ல ஒரு மரணம் நடந்தது, லேட்டா ஒரு மரணம் நடந்தது. ஆண்டவர் சொன்னார், சாகவே சாவீர்கள். உடனடியாக ஸ்பாட்ல ஒரு மரணம் நடந்தது, அதுக்கப்புறம் லேட்டா ஒரு மரணம் நடந்தது. ஸ்பாட்ல நடந்த மரணம் என்ன? ஆத்தும மரணம். லேட்டா நடந்த மரணம் என்ன? சரீர மரணம். ஆண்டவராகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்திலே மனிதனை வைத்து அந்த தோட்டத்திலே ஜீவ விருட்சத்தின் கனியை வைத்திருந்தார். அதை மனிதன் சாப்பிடும் பொழுது வாழ்நாள் முழுவதும் இதே மாம்ச சரீரத்தோடே ஏதேன் தோட்டத்திலே இருக்கும்படி திட்டம் பண்ணினார். ஆனால் ஆண்டவர் விலக்கின கனியை புசித்தபடியினால் ஜீவ விருட்சத்தின் கனியை அந்த இடத்திலிருந்து எடுத்து பரதீசின் மத்தியிலே கர்த்தர் வைத்து விட்டார். என்றென்றைக்குமாய் நாம் ஆண்டவரோடு இருக்கும்படி பரதீசின் மத்தியிலே வைத்து விட்டார். ஜீவ விருட்சத்தின் கனியை மனிதன் புசித்திருந்தால் அதே மாம்ச சரீரத்தோடு இன்றைக்கும் ஏதேன் தோட்டத்தில் தான் இருந்திருக்க முடியும்.
அவன் பாவம் செய்தபடினாலே மரணம் அவனை ஆட்கொண்டது. உடனடியாக ஸ்பாட்ல நடந்த மரணம் ஆத்தும மரணம், லேட்டா நடந்த மரணம் சரீர மரணம். சரீர மரணம் என்ற ஒன்றே இல்லை. ஆனால் அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே மரணம் அவனுக்கு உண்டானது. அப்போ ஸ்பாட்ல நடந்த மரணம் ஆத்தும மரணம் என்பதற்கு எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஏதேன் தோட்டத்திலே நடந்த மரணம் ஆத்தும மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அப்போ ஆத்தும மரணம் அந்த இடத்துல நடந்திருக்கிறது. தோட்டத்தை விட்டு வெளியே வந்த பிறகு சரீர மரணம் நடந்தது. எப்படி ஆவியும் ஆத்துமாவும் ஒன்றாக இருக்க முடியும்? அந்த இடத்துல ஸ்பாட்ல நடந்த மரணம் ஆத்தும மரணம். ஆவியும் ஆத்துமாவும் ஒன்றாக இருக்குமானால் அந்த இடத்திலே அவன் மரித்து போயிருக்க வேண்டும். ஆவி என்றால் உயிர், நமக்குள்ளே இருக்கிற உயிர் தான் ஆவி. அப்போ ரெண்டும் ஒன்று என்றால் ஏதேன் தோட்டத்திலே பழத்தை சாப்பிட்டவுடன் விழுந்து மரித்திருக்க வேண்டும். அப்படியானால் ஆவியும் ஆத்துமாவும் வேறு என்பதற்கு நாம் வேறு எங்கும் விளக்கம் தேட வேண்டிய அவசியமில்லை. அன்பான தேவஜனமே, வேதத்திற்கு விளக்க உரை அவசியம்தான். ஆனால் வேதத்திற்கு வேதாகமமே விளக்க உரை. Bible is a Bible commentary என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அநேக காரியங்களை நாம் வேதத்திலிருந்தே அறிந்து கொள்ள முடியும். இதற்கு பெரிய விளக்கங்கள் ஹீப்ரு போகணும், கிரீக் போகணும்னு அவசியமே இல்லை. தெளிவாக இருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே அவர்கள் அந்த இடத்திலே மரித்த மரணம் என்ன? ஆத்தும மரணம். ஆவியில் மரணம் என்றால் அவர்கள் மரித்து அடக்கம் பண்ணப்படுவது. ஆவி நம்மிடத்திலிருந்து பிரிந்து ஆண்டவரிடத்திலே போவது. ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று பகுதி தான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.